ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கல்பனா. நான் இப்போ முருங்கைக்கீரை பருப்பு சாம்பார் வச்சுருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட், சிம்பிளாக அந்த கீரையோட கலர் மாறாமல் பச்சையாக செய்திருக்கேன் பாருங்கள். பருப்பு சாம்பார் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தாளிப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கணும். ஒரு 2 ஸ்பூன் போதும் எண்ணெய். கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 4 காஞ்ச மிளகா, இதெல்லாம் நல்லா வறுப்பட்டுடணும். அந்த வெந்தயம் உளுந்தும் நல்லா வறுப்பட்டால் தான் அந்த சாம்பார் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சின்ன வெங்காயம், பருப்பு சாம்பார்ன்றதால சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிடணும். தக்காளி பழம் ஒரு சின்ன தக்காளியாக 2 எடுத்திருக்கேன். நல்ல பழமாக அதையும் நல்லா வதங்கிடணும். தக்காளி நல்லா சுருண்டு வந்துடணும். நான் இதுக்கு 1/2 கப்பு பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். 1 கப் அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். 1/2 கப்பு பருப்பு மஞ்சத்தூளும் பெருங்காயமும் போட்டு வேக வச்சுருக்கேன். இதில் நம்ம மிளகாத்தூள் கல்பனாஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்லேருந்து நம்ம வீட்டு சாம்பார் மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இப்படி வறுத்துடணும். வறுத்துட்டு இப்போ வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா பருப்பு, அதை மிக்ஸ் பண்ணி நல்லா மசிச்சு போட்டுட்டேன் நான். 1/2 கப்பு தான் பருப்பு, வேக வச்ச பருப்பு 1/2 கப் எடுத்து வேக வச்சா நல்லா நிறைய வரும். புளி தண்ணி கொஞ்சமாக, அந்த பருப்பு சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி, உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்கணும். இது மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்ச அப்புறம் கடைசியாக தான் முருங்கைக்கீரை போடுவேன். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிடணும். இந்த டைமில் உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம கீரை போட்டுடலாம். எதுனா சரியில்லைனாலும் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை இந்த குழம்பு முடிகிற டைமில் தான் போடணும் கீரை. அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே நிமிஷம்தான் ஆஃப் பண்ணிடணும். கேஸ் ஆஃப் பண்ணிடணும். அந்த கீரை அந்த சூட்லேயே வெந்து போயிடும். இல்லைன்னா நம்ம நிறைய நேரம் பற்ற வச்சோம்னா அது கலர் மாறிடும். கீரையோட கலர் மாறிடும், கசப்புத்தன்மை வந்துடும். நான் ஆஃப் பண்ணிட்டேன். கீரை போட்டு ஒரே நிமிஷம்தான்.
ஆஃப் பண்ண அப்புறம் கூட இந்த பாத்திரத்தில் வந்து அந்த மாதிரி கொதிக்கிற மாதிரி இருக்கும், கொதிச்சினே இருக்கும். அதனால் ஒரு நிமிஷம்தான் ஆஃப் பண்ணிடணும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.